நம்ம சோலசிராமணி ஆற்றுல தாங்க மீன் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். பரிசல் துறையில் பார்த்தபோது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாம் மீன்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் பக்கத்தில் போய் எங்களுக்கு தேவையான மீனெல்லாம் செலெக்ஷன் பண்ணி எந்தெந்த மீன் இருக்கோ உயிரோடு இருக்கோ அந்தந்த மீன்லாம் எங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா வெட்டி சுத்தம் பண்ணி அங்கேயே கழுவி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வலையில் தாங்க பிடிக்கிறாங்க. நம்ம பெரியவர் பின்னிட்டு இருக்கிற வலையில் தாங்க பிடிச்சி அதை சுத்த அதை எடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற மாட்டி இருக்கிற கழிவாடை அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி தராங்க. ஆனால் பெரிய பரிசல் துறை தாங்க. சோலசிராமணி பேரேஜ்லேயே ஒரு இப்படி ஒரு பரிசல் துறை இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. அங்கேயே பார்த்தீங்கன்னா மீன் அங்கேயே ஸ்பாட்லேயே சுத்தம் பண்ணி
சோலசிராமணி பேரேஜ் இருக்குங்க. பேரேஜ் கீழே அடியோடு வாங்க, மீன் உயிரோடு வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம், பார்த்து வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு போகலாம். ஐசி மீன்லாம் கிடையாது, ஒன்லி உயிர் மீன் மட்டும்தாங்க. வாங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி மீன் ஆற்றுல பரிசல் போட்டு வலையை விட்டு மீன் பிடிக்கிறாங்க. கண்டிப்பாக வாங்க, வந்து மீன் வாங்கிட்டு போங்க. மீன் வாங்கிட்டு போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.